கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக இந்த வாரத்திலும் உங்களை எல்லாரும் சந்திப்பதை இட்டு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரத்தில் நாங்கள் தியானிக்க போகிற தலைப்பு நிலைத்திருத்தல். நாம் எவற்றில் நிலைத்திருக்க வேண்டும்? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்கிறபடி நாம் கர்த்தரிடத்தில் நிலைத்திருக்க வேண்டும். முதலாவதாக நாங்கள் பார்ப்போம். ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தப்படியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அல்லேலூயா. அவர்கள் எப்படி கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறார்களோ அதே வண்ணமாய் கர்த்தருக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த பவுல் பிலிப்பியர் சபைக்கு அங்கு பற்றி சொல்லுகிறார். இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, நாம் எவ்வாறு கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறோம், கர்த்தரிடத்தில் நிலைத்திருக்க வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது அங்கே யோவான் 15வது அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, எப்படி செடிக்கும் கொடிக்கும் இடையில இருக்கிற அந்த உறவு முக்கியமாய் இருக்கிறதோ கனி கொடுப்பதற்கு, அதுபோல நமக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையில இருக்கிற உறவு நம்மள ஒரு கனி உள்ள ஒரு வாழ்க்கை கொடுக்கிறதுக்கு மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஆகவே நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நிலைத்திருக்கும் பொழுதுதான் நாம் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக மாற்றம் அடைகிறோம். 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனி கொடுப்பான், என்னை அல்லாமல் உங்களை ஒட்டுச்சு. கனி கொடுக்கிறது மாத்திரமல்ல, நம்மை இன்னும் மிகுந்த கனி கொடுக்கும்படி செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவராலே அல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. நாம் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நிலைத்திராமல் நம்முடைய தனிய சுய பக்தியினாலோ சுய ஞானத்தினாலோ சுய அறிவினாலோ வேற எந்த முயற்சியினாலோ நம்மளால நிலைத்திருக்க முடியாது, கனி கொடுக்க முடியாது. நாம் பயனற்றவர்களாய் மாறிவிடுவோம். நாம் பயனற்றவர்களாய் இருக்கும்படிக்கு நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மளை உருவாக்கல. அவர் நம்ம ஒவ்வொருவரை பயனுள்ளவர்களாக, கனி கொடுக்கிறவர்களாக, மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாகவே அவர் எங்களை வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, 1 யோவான் 2வது அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க கடவன். அப்ப நம்ம கனி கொடுக்கிறது மாத்திரமல்ல, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் நம்ம சொல்லுவோமா இருந்தா அவர் எப்படி நடந்தாரோ அவ்விதமாய் நாம நடக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது அவர் எப்படி நாம் நடக்க வேண்டும் என்ற ஒரு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார்.
எல்லா விதத்திலும் அன்பு காட்டுவதில், தாழ்மைப்படுவதில், நீதி செலுத்துவதில், நியாயத்தை நடப்பிப்பதில், கர்த்தருடைய பிதாவினுடைய சித்தத்தை செய்வதில் எல்லாவற்றிலுமே அவர் ஒரு மாதிரியை வைத்து போயிருக்கிறார். ஆகவே அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் எப்பொழுதுமே அவர் நடந்தபடி நாமும் நடக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் எவ்வாறு இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது அவர் நடந்து கொண்டாரோ அவ்விதமாய் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் அவர் நடந்தபடி நாமும் நடக்க போகும் பொழுது நிச்சயமாகவே அவர் மகிமைப்படுவார். நாம் எப்பொழுதும் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறவர்களாய் இருப்போம் பிரியமானவர்களே. ஆகவே நம்மளால தேவன் அவரால் எல்லாமே நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. என்னை எல்லாம் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாத ஆண்டவர் சொன்னாரே. ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரில் நிலைத்திருப்போம், மிகுந்த கனி கொடுப்போம், அவரை போல் நடப்போம். கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.